ஏய், இந்த வீடு பாரு எவ்வளவு அழகா இருக்கு.
டேய் ஷாம், இந்த வீட்டுல பேய் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன்டா.
என்னது பேயா?
வாங்க நம்ம வீட்டுக்கு ஓடிடலாம்.
என்ன பேயா? ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் பயந்துட்டேன்.
ஏய் ஷாம், உனக்கு என்ன என்ன பார்த்தா கிண்டலா இருக்கா?
ஆமா, கிண்டலா தான் இருக்கு.
சிரிடா, நல்லா சிரி. இப்ப அந்த பேய் வந்து நம்ம மூணு பேரையும் சாப்பிடதான் போகுது.
ஆமா, இதுக்கு முன்னாடி நீ பேய பாத்திருக்கியா?
நான் பார்த்தது இல்ல, ஆனா கேள்விப்பட்டிருக்கேன்.
இந்த உலகத்துல பேயோ இல்ல பிசாசோ இல்ல, யாரும் பயப்படாதீங்க. அண்ணே, இந்த பொண்ணுங்கனாலே இப்படிதானே, எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க. அண்ணே, பாய்ஸ் எப்பவுமே தைரியமான ஆள். வா, நம்ம ரெண்டு பேரும் உள்ள போலாம்.
ஏய் வேணாம், சொன்னா கேளுங்க, இது உள்ள பேய் இருக்கும், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏய், சும்மா பயப்படாதீங்க, அதான் உங்க கூட நான் இருக்கேன்ல, வாங்க போலாம்.
டேய், இந்த வீட பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்குடா.
ஏய், ஏதோ குழந்தை அழுவுற சத்தம் கேக்குது. ஏய், வாங்க போய் பார்க்கலாம்.
ஐயோ, நான் நினைக்கிறேன் இது பேயோட குழந்தைன்னு.
ஏய், நீ வாய் மூடு. தாலிஷ், நம்ம இந்த குழந்தைய வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம்டா. பாப்பா அழுவாத, உனக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சு அழுவுறியா? நீ கவலைப்படாத, நீ இருந்து நான் தான் உனக்கு அப்பா. உனக்கு அப்பா மட்டும் நான் இல்ல, உனக்கு அம்மாவும் நான் தான். தாலிஷ் வா, நம்ம இந்த குழந்தைய வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்.
டேய் வேண்டாடா, இந்த குழந்தைய எங்கேயே விட்டு போயிடலாம்டா.
அண்ணா, அவ பேச்சுனா நீ கேட்காதண்ணா, நீ அந்த குழந்தைய தூக்கிட்டு வா. நீ தான் அந்த குழந்தைக்கு அப்பா, நான் சித்தப்பா.
எங்க என் குழந்தை எங்கடா ஒளிஞ்சிட்டு இருக்க? என் செல்ல குட்டி அம்மா கிட்ட கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்கியா? எங்க என் செல்ல குட்டி எங்க போயிட்டா? என் செல்ல குட்டி எங்க போனா? குட்டி பையா எங்க போன? எங்கடா போன? எங்க போச்சு என் குழந்தை? ஏ மந்திர கண்ணாடியே, என் குழந்தை எங்க போச்சு? காமி.
உனக்கு அப்பா மட்டும் நான் இல்ல, உனக்கு அம்மாவும் நான் தான். தாலிஷ் வா, நம்ம இந்த குழந்தைய வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம். அண்ணா, அவ பேச்சுனா நீ கேட்காதண்ணா, நீ அந்த குழந்தைய தூக்கிட்டு வா. நீ தான் அந்த குழந்தைக்கு அப்பா, நான் சித்தப்பா.
சாமு, சாமு என் குழந்தைய கூட்டிட்டு போயிட்டான். சாமு என் குழந்தைய கூட்டிட்டு போயிட்டான். ஷாம், உனக்கு எவ்வளவு தைரியம், என் குழந்தைய கூட்டிட்டு போயிட்டியா? உன்னை கொன்னுட்டு என் குழந்தைய நான் கூப்பிட்டுட்டு வந்துருவேன். ஷாம், வரேன்டா உனக்கு.
பொழுதே போச்சு. இந்த ரெண்டு பசங்க எங்க போச்சு? இந்த சாம் வளர்ந்துருக்கிறேன்னு தான் பேரு, கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே இல்லை. அவன் கூட சேர்ந்து இந்த டாலிஸா கெட்டு போறான். வீட்டுக்கு வரட்டும், அவங்கள என்ன பண்ற பாரு.
எப்பா வீட்டுக்கு வரதுக்குள்ள இருட்டே போச்சு.
ஏய், எல்லாம் எங்க போயிட்டு வரீங்க?
காட்டுக்கு போய் விளையாட்டு வந்தோமா, செம்ம ஜாலியா இருந்தது.
ஏய், இந்த குழந்தை யாருது?
ஆண்டி, இது பேயோட குழந்தை.
என்னது, பேயோட குழந்தையா?
இந்த குழந்தை எங்களுக்கு காட்டுல பால் அடைஞ்ச பங்களால கிடைச்சது.
என்ன, இது பேயோட குழந்தையா?
இல்ல, இந்த குழந்தைய யாரோ காட்டுல விட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தைய நாங்க தான் கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்தோம். ஷிபா, ஏய் ஷிபா, உனக்குன்னு ஒரு வீடு இருக்கிறதே மறந்துட்டியா? இந்த ஆம்பளை பசங்க கூட சேர்ந்து நீ எங்க சுத்திட்டு இருக்க? வா, உனக்கு வீட்டுக்கு வா, உனக்கு கச்சேரி இருக்கு.
அப்பா, இதோ வரேன்ப்பா.
அழுவாத அழுவாத அழுவாத, நீ என்னோட பாப்பால, அழுவாத அழுவாத.
டேய், பச்சை குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டு அழாத அழாதான்னா அது எப்படி அழாத இருக்கும்? முதல்ல அதை எங்க எடுத்தியோ அங்க எடுத்து போய் விட்டுவா போ.
அம்மா, நாங்க இந்த நைட்ல போய் இந்த குழந்தைய விட சொன்னா நாங்க எங்க விடுவோம்? அண்ணா, நீ போய் இந்த குழந்தைய தூங்க வை, போ போ சொன்னேன். சரி, நான் போய் தூங்க வைக்கிறேன். அழுவாதப்பா அழுவாத.
ஐயோ, இந்த ராத்திரில பேய் குழந்தையெல்லாம் எடுத்துட்டு வந்து பக்கத்துல படுக்க வைக்கிறானே, எனக்கு ரொம்ப பயமா இருக்க.
அம்மா, ஒரு குழந்தைய பார்த்து இப்படி பயப்படுறீங்களே?
அப்ப இந்த வீட்டுல எதுவும் சொல்ல எனக்கு உரிமை இல்லையா?
உங்களுக்கு சொல்ல எந்த உரிமையும் இல்ல.
ஏய், வாய் மூடுங்க. ஐயோ, அந்த பேய் வந்துச்சு, இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் தெரியலையே.
அம்மா, வெளிய காத்து அடிக்குதும்மா, காத்துக்கு கதவு திறந்திருக்கோம். ஆமாம்மா, காத்துலதான் திறந்திருக்கோம்.
ஏ டாலிசே, நீயாவது என்ன காப்பாத்துறா?
அம்மா, நீங்க தானம்மா பெரியவங்க, நீங்க தானே எங்களை காப்பாத்தணும்.
டேய், நீ காப்பாத்துறா.
நீங்க தானே காப்பாத்தணும்.
இல்ல, நீ தாண்டா என்ன காப்பாத்தணும்.
நீங்க தானே காப்பாத்தணும்.
நீ தாண்டா காப்பாத்தணும்.
இப்ப நேரம் ரொம்ப கடந்து போச்சு, உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
ரெண்டு பேரும் சண்டை போடுறது நிறுத்துங்க, நம்ம அந்த பேய்கிட்டே கேட்போம்.
ஏ பேயே, நீயே சொல்லு, அம்மாவை பிள்ளைங்க காப்பாத்துமா, பிள்ளைங்களை அம்மா காப்பாத்துவாங்களா?
வாய முடுங்க, உங்களால யாராலையும் காப்பாற்ற முடியாது. நான் தான் பேய், உங்க எல்லாரையும் சாப்பிட வந்திருக்கேன்.
அம்மா, இது உண்மையிலே பேய்தாம்மா. பேய என்ன மட்டும் எதுவும் செஞ்சிடாத, என்ன விட்டுரு.
ஏய் ஷாம், நீ ஏன் குழந்தைய கூட்டிட்டு வந்துட்டியா? உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
ஏ சாம், இந்த குழந்தைய தூக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு பார்த்திருக்கணும், இது ஒரு பேயோட குழந்தைன்னு. ஏய் பேய் குழந்தையே, வாய மூடு, ஏன் அழுவுற? உங்க அம்மா நானே வந்துட்டேன்.
ஏய், என்ன நீ அம்மா ஒரு குழந்தை போட்டு எப்படி திட்டுற? இப்படி திட்டினா எந்த குழந்தை அழுவு நிறுத்தும்? அழுவாத பாப்பா, அழுவாத. நம்ம குதிரை மேல சவாரி போலாம். பாப்பாக்கு குதிரை மேல சவாரி பண்ணுமா? போய் குதிரையை கூட்டு வா.
நீ என்ன குதிரை எடுத்துக்க சொல்றியா? நான் பேய்டா பேய்.
குதிரை கிடைக்கலன்னா அப்ப நீ குதிரை மாதிரி முட்டி போடு. ஹேய், உங்க அம்மா போய் குதிரையை கூட்டு வராங்க, நீ குதிரை மேல சவாரி போலாம். பாரு, குழந்தை குதிரை பேரு கேட்டோடனே தூங்கிடுச்சு. நீ வெளியே போனோடனே குழந்தை குதிரையில தான் கூட்டிட்டு போற, சரியா?
நான் உங்களை சாப்பிடலான்னு வந்தேன், ஆனா என் குழந்தைய நீங்க ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டீங்க. வா குழந்தையே, உனக்கு குதிரை சவாரி காமிக்கிறேன்.
அப்பா.